வானவில் நேயர்களே, உங்களை சந்திப்பதிலே மீண்டும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஏபி ஸ்ரீனிவாசன். வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சர்வதேச பயணமாக இத்தாலிக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அங்கே சர்வதேச நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூடியிருந்தார்கள். அந்த இடத்தில் அவர்களை சந்திப்பது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாநாடு, அதிலே கலந்து கொண்டு சுற்றுச்சூழல் எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, பூமி உஷ்ணமயமாகிறது, அதை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன என்கின்ற வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகள் அத்தனை பேர்களையும் சந்தித்து பேசி ஒரு முடிவுக்கு வருவதற்காக அந்த மாநாடு. இத்தாலியில் போய் அவர் பேசுகிறார். இங்கிலாந்தினுடைய பிரதமர் போரிஸ் எல்சனையும் மற்ற நாட்டு தலைவர்களையும் கூட அவர் சந்தித்து பேசுகிறார். நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் இத்தாலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோமுக்கு போயிருக்கிறார். ரோமுக்கு எப்படி போயிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், போப்பாண்டவர்கிட்டருந்து அழைப்பு வந்து போயிருக்கிறார். இது எந்த நாட்டு தலைவருக்கும் கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம். இந்தியாவில் நிலைமை என்னன்னு சொல்லி சொன்னால், ஏதோ மோடி வந்த பிறகு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய அநீதி இழைத்து கொண்டிருப்பது போலவும் இங்கே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் உலக நாடுகள் அப்படி அல்ல. சவுதி அரேபியா கூட மோடி அவர்கள் வரவழைத்து அவருக்கு அந்த நாட்டினுடைய உயரிய விருதை மோடி அவர்களுக்கு வழங்குகிறார்கள். இது இஸ்லாமிய நாடுகளுடைய நிலைமை. இன்றைக்கு உலகத்தினுடைய பூமி பந்தினுடைய கிறிஸ்தவத்தினுடைய தலைமையமாக இருக்கக்கூடிய ரோமிலே போப்பாண்டவரிடமிருந்து நமது நரேந்திர மோடி அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது. இவர் மறுக்காமல் அங்கே செல்கிறார். ரோமிலே போப்பாண்டவரை சந்தித்து உரையாடி இதே போல சுற்றுச்சூழல் மாறுபாடுகளையும் பற்றி பேசி உலக நாடுகளுடைய அந்த மதம் சம்பந்தமான விஷயங்களையும் பேசி தீர்வு கண்டு விட வேண்டும் என்ற பெரு ஆசையிலே அவர் செல்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா போப்பாண்டவரை யாரும் தொட முடியாது, தூரத்தில் நின்று தான் பேசணும். அவர் கிறிஸ்தவ உலகத்தை பொறுத்தளவில் அல்லது உலக மக்கள் பொறுத்தளவில் அவர் தெய்வத்திற்கு நிகரானவர், அந்த இதுதான் கணக்கு. தமிழ்நாட்டிலிருந்து கூட அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் போயிருந்தால் கூட பக்கத்தில் ரொம்ப தூரம் நின்று தான் அவங்க ஒரு தெய்வத்துக்கு நிகராக தான் அவரை சந்தித்து பேசுனதே, சந்தித்ததே பெரிய விஷயமாக தான் நினச்சிட்டு வந்திருந்தாங்க இன்னும் பலர். ஆனால் ரோமுக்கு நரேந்திரமோடி செல்கின்ற பொழுது போப்பாண்டவர் தன்னுடைய நிலையை விட்டு இறங்கி வந்து கீழே வாசலிலே வந்து அவரை வரவேற்கிறார். இது இந்தியாவிற்கு உலக அரங்கிலே, கிறிஸ்தவ உலக அரங்கிலே கிடைத்த மிகப்பெரிய. ஆனால் போப்பாண்டவர் அவரே வந்து கை கொடுக்கிறார். இன்னும் ஒருபடி மேலே சென்று ஒரு அரசியல்வாதிகளை தழுவிக்கொள்வது போல, இஸ்ரேல் பிரதமரை கட்டி தழுவியது போல போப்பாண்டவர் அவர்களையும் கட்டி தழுவிக்கொள்கிறார்கள். இது உலக நாடுகள் அத்தனையும் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்? ஆனால் ஒரே ஒரு சாத்தியம் அல்லாத விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியனுக்கு மட்டும்தான் இதில் வயிறு எரியும். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திலெல்லாம் புகஞ்சிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எப்படி? ஏன்னா இவர்களுடைய பார்வை வேறு. இதற்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்றக் கழகம் இவர்களை ஓட்டு வங்கிகளாக தவறான பாதையில் திருப்பி வைத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமே நமது கண்ணோட்டம். அவர்கள் அந்த நிலையில இருந்து மாறி வர வேண்டும். உலகம் நரேந்திர மோடியை, இந்தியாவை, இந்த பாரத தேசத்தை ஒரு ஒருமித்த குரலாக, ஒருமித்த தன்மையுள்ள மத மாச்சரியங்களை அற்ற இடம் கொடுக்காத ஒரு நாடாக உலக நாடுகள் இந்தியாவை ஒற்று நோக்குகிறார்கள். ஆகவே இங்கே உள்ள மக்களும் நரேந்திர மோடிக்கு ஆதரவளிக்க வேண்டும், அவரை பின்தொடர வேண்டும். உலக மக்கள் செல்வது போல் உலக மக்கள் அரங்கிலே இந்தியாவினுடைய பெருமையை மீண்டும் அவர் உயர்த்துவார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. மோடி வாழ்க, பாரத் மாதா கி ஜெய்.